நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? என் கையில் இருக்க பாருங்க படிகாரக்கல். இது பேர். நாட்டு மருந்து கடையில் உடம்புக்கு யூஸ் பண்ணுற படிகாரக்கல்லுன்னு கேட்டிங்கன்னா சோப்பு டைப்லேயே கட் பண்ணி கொடுப்பாங்க. அதிகமாக வேர்வை ஸ்மெல் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப வெறும் ஸ்மெல் இருந்துச்சு. என்ன பண்ணுறேன்னு சொல்லி இந்த நிறைய சென்ட்டெலாம் வாங்கினேன். பட் இருந்தாலுமே அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அப்போ எனக்கு ஒருத்தங்க இது இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். ரெண்டு அக்குலேயும் கு அதான் குளித்து முடித்த பிறகு துண்டில் தொடச்சி தண்ணியெலாம் தொடச்ச பிறகு இந்த படிகாரக்கல்லை வந்து தண்ணியில் நனைச்சி அப்படியே வந்து இதை நீங்கள் அக்கில் அப்படியே தேய்ச்சிட்டிங்கன்னா போதும், துடைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், எப்படி ரிசல்ட் வருதுன்னு பாருங்கள். அருமையாக இருக்குது, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஸ்டென்ட்டு நம்ம சென்ட் எடுத்து அடிக்கிறோம், அதை விட இது வந்து வேர்வை ஸ்மெல்லை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து காலில் போடுங்க, ஏதோ அலர்ஜி வருதான்னு பாருங்கள். ஏன்னா இது அலர்ஜி க்ரியேட் பண்ணுமா பண்ணாதாலாம் எனக்கு தெரியாது. காலில் போட்டுட்டு கையில் போட்டு பார்த்துட்டு அப்புறம் நேராக நீங்கள் அப்புறம் நீங்கள் அக்கிலுக்கு போங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.